அதிமுகவில் உள்ளவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று அமித்ஷாவிடம் வலியுறுத்தியதாக O Panneerselvam தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 9ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் மரியாதை செலுத்தினார். இதேபோல முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் ஜெயலலிதா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாக கூறினார். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்காகவே அமித்ஷாவை சந்தித்தேன். அதிமுகவில் உள்ள அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று வலியுறுத்தினேன் என்றும் கூறினார்.
அமித்ஷா அவர்களை டெல்லியில் சந்தித்து மரியாதை நிமித்தமாக நான் சந்தித்தேன். அந்த சந்திப்பின் பொழுது தமிழகத்தில் இருக்கின்ற இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழல்களை நான் எடுத்துக் கூறினேன். அவர் கவனமாக கேட்டு தன்னுடைய அன்பான வார்த்தைகள் கூறி அனுப்பி, யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி நிலைநிறுத்தியிருந்தார்கள். அந்த நிலை மீண்டும் தமிழகத்தில் உருவாக வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களின் எண்ணம்.
நான் எந்த சூழ்நிலையிலும் தனிக்கட்சி தொடங்கப் போவதாக சொல்லவில்லை என்றும் O Panneerselvam தெரிவித்தார்.